சங்கீத புஸ்தகம் ஐம்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு,
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு,
நான் உன்னை விடுவிப்பேன்,
நான் உன்னை விடுவிப்பேன்,
நீ என்னை மகிமைப்படுத்துவாய்.
நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அல்லேலூயா. ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு. ஆபத்து எல்லாருடைய வாழ்க்கையிலும் வருகிறது. எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஆபத்து காலம் வராத வாழ்க்கையே இல்லை. எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஆபத்துக்கள் கண்டிப்பா இருக்கும். சிலருடைய வாழ்க்கையெல்லாம் ஒவ்வொரு ஒரு நாளும் ஆபத்தை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த டேஞ்சரான இந்த வாழ்க்கைய யாரால மாத்த முடியும் அப்படின்னு கேட்டா, எனக்கு தெரிந்து கர்த்தரால மாத்திரம்தான் மாற்ற முடியும். அல்லேலூயா. ஏன்னா ஆபத்து சொல்லி வருவதல்ல, தினந்தோறும் சொல்லாமல் ஏதாவது ஒரு ரூபத்துல என்னை நெருங்கி கொண்டிருக்கிறது. காரணம், நான் கிறிஸ்துவின் பிள்ளையாய் இருப்பதனாலே எனக்கு அதிகமான ஆபத்தை பிசாசு என்ன செய்யறான், கொடுக்கிறவனா இருக்கிறான். இன்னைக்கு விசுவாசிகள் ஆபத்தை மேற்கொள்ள நீங்க எதை செய்யணும்னு கேட்டா, நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஆபத்துக்களை சந்தித்தவர்கள் தான், ஆபத்துக்கள் நாட்களிலே நடந்தவர்கள் தான். ஆனா நம்ம சொல்லுவோம், நம்மளை எல்லா ஆபத்திலிருந்தும் விடுதலையாக்கினது யாருன்னு கேட்டா கர்த்தர் ஒருவர் மாத்திரமே. அல்லேலூயா. இந்த உலகத்துல நிறைய மனுஷர்கள் இருக்கிறார்கள், நம்ம உறவினர்களும் இருக்கிறாங்க. ஆனா அவங்க ஆபத்து காலத்துல என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, வாழ்வதை விட நான் மரிப்பது நல்லது. தினந்தோறும் நான் ஆபத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அல்லேலூயா. ஒண்ணு பிசாசாலே வருகிறது, இன்னொன்னு மனிதனாலே ஆபத்துக்கள் வருகிறது. இந்த ஆபத்தை நான் எப்படி மேற்கொள்ளுவது அப்படிதான் இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு பேச வல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா. ஆபத்தை நான் எப்படி மேற்கொள்ளுவது? வேடிக்கையா சொல்லணும் அப்படின்னு கேட்டா, நிறைய பேர் சொல்லுவாங்க, கணவனுடைய பேரை போன்ல என்னவா பதிஞ்சு வச்சிருப்பாங்க, டேஞ்சர், ஆபத்து அப்படின்னு பதிஞ்சு வச்சிருப்பாங்க. இல்ல மனைவியுடைய பேரை எப்படி பதிஞ்சு வச்சிருப்பாங்க, மிக மிக பெரிய என்னவா ஆபத்து. உங்க மனைவி உங்க கணவன் பேர்லாம் நீங்க எப்படி பதிஞ்சு வச்சிருக்கீங்க? அப்படியா பதிஞ்சு வச்சிருக்கீங்க? அல்லேலூயா. ஆபத்தை நான் எப்பவுமே நான் கூட வச்சுக்கிட்டே இருக்கிறேன்னு வாங்க. அல்லேலூயா.
ஆனால் வேத புஸ்தகம் என்ன சொல்லுகிறது? ஆபத்து நாட்களிலே உன்னை விடுதலையாக்க வேண்டும் என்றால் நீ ஒன்னே ஒண்ணுதான் செய்யணும், என்னை நோக்கி பணம் செலவு பண்ணாத, அதுக்காக உன் பொருள் செலவு பண்ணாத, அதுக்காக ஆண்டவர் உன்னை அதை எடு இதை எடு எதுவுமே சொல்லல, உன்னை வற்புறுத்தல. ஆபத்து நாட்களில நீ என்னை நோக்கி மாத்திரம் என்ன செய், கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். அல்லேலூயா. தீர்க்கமாக தேவன் சொல்லுகிறார், விடுவிப்பேன். இப்ப விடுதலை கர்த்தரிடத்துல இருக்கிறது. அதை தேவன் பரிசுத்த ஆவியினாலே வேத வேதத்தின் வழியாய் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு நமக்கு நிறைய பேத்துக்கு நம்ம படிக்கிறோம், அதை செயல்படுத்த நம்மளால முடியல. ஆபத்து நாட்களிலே உட்கார்ந்து அழுகிறேன், ஆபத்து நாட்களிலே புலம்புறேன், ஆபத்து நாட்களிலே கோபம் மூடுகிறேன், ஆபத்து நாட்களிலே வெறித்தனமாய் மாறுகிறேன். ஆனால் யாரை நோக்கி கூப்பிட மறந்துட்டேன்? கர்த்தரை நோக்கி கூப்பிட மறந்துட்டேன். உன் ஆபத்து நாட்களிலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுவாய் என்றால் நிச்சயம் உனக்கு கர்த்தர் விடுதலை கொடுக்க வல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா. ஆகினால்தான் யாருக்கெல்லாம் அந்த ஆபத்து வந்து அவர்கள் எப்படி கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள் என்று நாம் ரெண்டு காரியங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். வாசிக்கலாம். ஆதியாகமம் புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம், ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள்.
நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள்,
எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில்
எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில்
என் விண்ணப்பத்துக்கு உத்தரவு அருளி செய்து நான் நடந்த வழியிலே என்னோடு கூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்றான்.
ம் அல்லேலூயா. பாருங்க, நான் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள், எனக்கு ஆபத்து நேரிட்ட நாட்களில். யாரை குறித்து பார்க்கிறோம்? யாக்கோபை குறித்து பார்க்கிறோம். யாக்கோபு தன் சகோதரனை ஏமாற்றி ஆசீர்வாதத்தை பிடுங்கிக் கொண்டு அவன் ஓடி வரும் பொழுது ஏசா சொல்லுகிறார், நான் அவனை என்ன செய்ய போறேன்? கொன்று போட போறேன். ஏன் கேட்டா என் ஆசீர்வாதத்தை அவன் என்ன செஞ்சிட்டான்? பிடுங்கிக்கிட்டான், ஏமாற்றி பிடுங்கிக்கிட்டான். ஏமாற்றி பிடுங்கினதுனால நான் அவனை இன்றல்ல என்னைக்காவது ஒரு நாள் அவன் கையில என் கையில என்ன செய்வான்? சிக்குவான். அவனை நான் என்ன செய்வேன்? நான் கொல்லுவேன் அப்படின்னு தன் இருதயத்திலே நினைத்து கொண்டான். அப்பதான் அவன் தன் ஜீவனை தப்புவித்துக் கொள்ளும்படியாக தன்னுடைய தாயின் ஆலோசனையின் பேரிலே தன் மாமாவுடைய வீட்டுக்கு கடந்து போகும் பொழுது ஒரு இரவிலே கல்லை தலகாணியாக வைத்து அவன் படுக்கும்போது தேவ தூதன் அவனோடு வந்து இறங்கி அவன் பண்ணின விண்ணப்பத்திற்கு பதில் கொடுக்கிறார். அவன் என்ன விண்ணப்பம் பண்ணா, நான் போகிற நாட்கள் வரைக்கும், இந்த இடத்துக்கு நான் திரும்பி வருகிற நாள் வரைக்கும் எனக்கு அப்பம் கொடுக்கணும், எனக்கு தண்ணீர் கொடுக்கணும், எந்த சேதமும் என்னை வராதபடி என்னை நீங்க தான் ஆண்டவர் என்ன செய்யணும், பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அங்க ஒரு பொருத்தனை பண்ணுகிறான். இந்த ஆபத்து காலத்துல அவன் செய்யக்கூடிய காரியம் என்னன்னு கேட்டா, தேவனை நோக்கி வேண்டுதல் பண்ணினான். அல்லேலூயா. என் பிரயாணம் ஆசீர்வதிக்கப்படணும், நான் ரிட்டர்ன் இந்த இந்த என் தேசத்துக்கு திரும்பி வருகிற வரைக்கும் என்னை விட்டு நீங்க விலகக்கூடாது, எனக்கு அப்பம் கொடுக்கணும், எனக்கு தண்ணீர் கொடுக்கணும், என்னை நீங்க தான் பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்னு ஒரு பொருத்தனை. அல்லேலூயா. இன்னைக்கு தேவ சமூகத்துல நீங்கள் உங்கள் ஜெபங்கள் எப்படியாக இருக்கிறது? இன்னைக்கு யாக்கோபை போல நீங்கள் பொருத்தனை உள்ளவர்களாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தொடர்வீர்கள் என்றால் உன் வாழ்க்கை முழுவதும் கர்த்தர் துணை நிற்க வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. நீங்க சொல்லுங்க, என் வாழ்க்கையிலப்பா, என் தொழிலில, என் குடும்பத்துல, என் கர்ப்பத்தின் கனியில, என் சுகத்துல, எல்லா இடத்திலும் நீங்க எனக்கு என்னவா இருங்கன்னு கேட்டா எனக்கு துணையா இருங்க. ஏன்னா என் ஆபத்துக்கள் சூழ்ந்திருக்கிறது, ஆபத்துக்கள் எனக்கு கண்களுக்கு முன்பாக நிற்கிறது, இது எல்லாவற்றிலும் என்னை தப்புவிக்க உம் ஒருவரால தான் முடியும். பாருங்க, அவன் விண்ணப்பம் பண்ணி பொருத்தனை பண்ணி தன் மாமாவுடைய ஊருக்கு கடந்து போகிறான். அங்க போய் கஷ்டப்படுறான், அங்க போய் உழைக்கிறான். இப்ப அவன் எப்படியா மாறிட்டான் அப்படின்னு கேட்டா, அவன் ஐஸ்வர்யானாய் கர்த்தர் மாற்றினார். அல்லேலூயா. வெறும் கோலாய் போனவன் இப்ப ரிட்டர்ன் எப்படி வர்றான்னு கேட்டா, இரு பரிவாரத்தோடு வருகிறான், திரளான கூட்டத்தோடு வருகிறான், ஆடு மாடுகளோடு வருகிறான். ஆனா அவன் இருதயத்துக்குள்ள என்ன இருக்குன்னு கேட்டா, எங்க அண்ணன் என்னை எப்படியாவது என்ன செஞ்சிருவான், கொன்றுவான்னு பயம். அதனால அவன் பொருத்தனையை நிறைவேற்றும்படியாக அவன் சொல்லுகிறான், என் ஆபத்து நாட்களிலே என்னை
விண்ணப்பத்திற்கு உத்தரவு அருளிச் செய்து, நான் நடந்த வழியிலே என்னோடு கூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்றான்.
புத்தர் அருள் செய்து நான் நடந்த வழியிலே அல்லேலூயா. நான் நடந்த வழியிலே என் வாழ்க்கையின் ஒவ்வொரு ஒரு நாள் ரொட்டீனான வாழ்க்கையில உன் கூட யார் இருக்கணும் அப்படின்னு கேட்டா கர்த்தர் இருக்கணும். இந்த வாழ்க்கை தான் செழிக்கும். கர்த்தர் இல்லாத வாழ்க்கை ஜீரோ. ஆமே. கர்த்தர் இல்லாத வாழ்க்கை டெய்லி நீ பிரச்சனை தான் சந்திப்ப.
அவங்க கர்த்தர் இருக்கிற வாழ்க்கை பிரச்சனை இருக்காதா பாஸ்டர் அப்படின்னா கண்டிப்பா பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையை ஃபேஸ் கொள்ற ஞானத்தை கர்த்தர் உனக்கு கொடுப்பார். அல்லேலூயா. இன்னைக்கு உங்க குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை போலதான் என் குடும்பத்திலையும் பிரச்சனை. ஆனா என் பிரச்சனை நான் எப்படி மேற்கொள்றேன் அப்படின்னு கேட்டா கர்த்தருக்குள்ளே மேற்கொள்ள கர்த்தர் கிருபை செய்கிறார். அதான் உங்களுக்கு எனக்குள்ள வித்தியாசம். உங்களுக்குள்ள தேவைமா தான் எனக்கும் தேவை, உங்களுக்குள்ள இருக்கிற ஆசைகள் தான் எனக்கும் ஆசை. ஆனா என்னுடைய ஆசைகள், என்னுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நான் எங்க முறையிடுகிறேன்னு கேட்டா பலிபீடத்திலே முறையிடுகிறேன், சபையிலே முறையிடுகிறேன். அல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்துல நான் முறையிடுறேன். எனக்கு ஒரு தேவை, எனக்கு ஒரு இக்கட்டான நேரம், மன கஷ்டமான நேரம், குடும்பத்தில் சண்டை ஆயிருச்சு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவினை ஆயிருச்சு அப்படின்னு கேட்டா நான் போய் என்ன செய்யறேன்னு கேட்டா அப்பாவுடைய சமூகத்துல உட்கார்றேன். ஏன்னா இந்த பிரச்சனைக்கு யார் தீர்வு கொடுப்பான்னு கேட்டா கர்த்தர் ஒருவரே. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? எனக்கும் என் மனைவிக்குள்ள இருக்கிற பிரச்சனைய நான் போய் உங்களிடத்துல சொன்னேன்னா நீங்க என்ன நினைப்பீங்க? பாஸ்டருடைய குடும்பத்திலே பிரச்சனை, இப்ப எங்க குடும்பத்துல என்ன? ஆகினாலே தேவன் எங்களை எப்படி நடத்துறான்னு கேட்டா ரெண்டு பேத்துக்குள்ள என்ன பிரச்சனை வந்தாலும் நாங்க போய் விண்ணப்பம் பண்ணுகிற இடம் எதுன்னு கேட்டா கர்த்தருடைய சமூகம். எங்களுக்கு யாரு தீர்வு சொல்லுகிறா, யார் எங்களை நடத்துகிறா அப்படின்னு கேட்டா தேவன் எங்களை நடத்துகிறார். அல்லேலூயா. விடுவிக்கிறார். எங்களை மாத்திரமல்ல, எங்களை போன்ற ஊழியம் செய்கிற எல்லா ஊழியக்காரருடைய வாழ்க்கையிலும் கர்த்தரே நியாயம் விசாரிக்கிறவரா இருக்கிறார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? என்ன யாக்கோபு அதான் செய்தான். நான் நடந்து வந்த பாதைகள் எல்லாம் நீங்க எங்க கூட இருங்க ஆண்டவரே. இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, உங்க வேலையா இருக்கட்டும், உங்க தொழிலா இருக்கட்டும், உங்க குடும்பத்தின் வாழ்க்கையா இருக்கட்டும், இணைஞ்ச பந்துக்களா இருக்கட்டும், ஏசப்பா நீங்க என் கூட வாங்க, நீங்க என் கூட இருங்க, இந்த ஆபத்திலிருந்து நீங்க தான் என்ன விடுவிக்க முடியும். முதல்ல நீங்க அதுல நிலைச்சு நிக்கணும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்? முதல்ல நீங்க அதுல உறுதியா இருக்கணும். கர்த்தர் என்னை விடுவிப்பா அப்படின்னு நீங்க நம்பணும். நம்பினாதான் ஆண்டவர் செயல்படுத்துவார். இப்ப பாருங்க, ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறார். கர்த்தரை நம்பினான், கர்த்தர் அவனை விடுவிதலையாக்கினார்.